வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய பார்த்துட்டு அஸ்ட்ராலஜி முறையில எந்தவித மூடநம்பிக்கை போகாமல் பரிகாரங்கள் தோஷங்கள் எல்லாம் போகாமல் நம்மளுடைய ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது கோச்சார அமைப்புல எந்த மாதிரி பயிற்சி வருது அது ரெண்டையும் சேர்த்து எப்படி ஒரு பலாபலன்கள் நம்ம வாழ்க்கையில வரப்போகுது போத் ஷார்ட் டேம் லாங் டர்ம்ல எப்படி வந்து செயல்பட போகுது நம்மளோட பூர்வ ஜென்ம கர்மா எப்படி நம்மளோட ஜாதகம் மூலமாகவும் நம்ம கோச்சாரம் சேஞ்ச் மூலமாகவும் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குதுங்கிறத புரிந்து கொண்டு அது பிரகாரம் ஜோதிட கருத்துக்களும் பலாபலன்களும் நம்ம இந்த சேனலில் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இந்த வீடியோல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டோட கடைசி மாதம் என்று சொல்லப்படுகிற டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் எப்படி இருக்க போதுங்கிறது கன்னீராசிக்காரர்களுக்கு பார்க்க போறோம் கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து எப்படி ஒரு இந்த ஒரு மாதம் இருக்கும் போதுன்னு பார்க்கும்பொழுது ராகுங்கிற ஒரு பாவகிரகமே பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்திலும் கேது வந்து ராசியிலுமே நீடித்திருக்கிறார் கடந்த ஒரு ஒரு வருஷமாவே ராகு கேது வந்து ராசியோட சம்பந்தப்பட்டு குழப்பங்கள் மைண்ட்ல ஒரு கிளாரிட்டி இல்லாம ஒரு டைம் கிளாரிட்டியா இருந்தாலும் இன்னொரு டைம் மிஸ் ஆகுறது கன்ஃபியூஸ் ஆகிக்கிறது பிரச்சனை கொடுக்கறது கொஞ்சம் இரிட்டேட் பண்றது நம்ம பழகக்கூடிய பங்குதாரர்களாக இருந்தாலும் சரி கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் கணவனாக இருந்தா மனைவி மனைவியாக இருந்தா கணவர் எல்லாத்திலையுமே ஒரு ஒரு சின்ன ஒரு இக்கனா இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சின்ன கனெக்ட் மிஸ் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது கொடுக்குறார் குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து கேதுவை பார்க்கிறது ஓரளவுக்கு அதுக்கு நிவர்த்தி கொடுத்து கேதுவும் இல்லை ராசிக்குள்ள இருந்து குழப்பத்தை கொடுக்கறதுக்கு ஒரு குஞ்சா பப்ப நிவர்த்தி கொடுக்கிறார் சனி ஆறாம் இடத்துல இருந்து கடன் நோய் எதிரியை வந்து நிறுத்தி ஓரளவுக்கு பிரச்சனையை குறைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார் இதுதான் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு கன்னிராசிக்கு இப்போ மாத கிரகத்தை பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய கண்ணீராசியோட அதிபதியாகிய போதன் குருவின் பார்வையிலேயே மூன்றாம் இடத்தில் நீடித்திருக்கிறது ராசிக்கு ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து அந்த தைரியமாகவும் எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு நல்லாவே வந்து புத்தி கூர்மை சமயோகிய புக்தி ஒரு சால்வ் பண்றதுக்கு எப்படின்னு ஓசிக்கு எமோஷனலா போகாமல் கொஞ்சம் புத்திசாலித்தனமா ஓசிச்சு சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு நல்லாவே சில விஷயங்கள் இதுவரைக்கும் விஷயங்கள் இந்த மாதம் புரியக்கூடிய அமைப்புகள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு நல்லாவே ஒரு கான்ஃபிடன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் நல்லாவே நம்ம ஒரு போர்ஷன் கவர் பண்ணிட்டோங்கிற மாதிரி ஒரு கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதம் கொடுக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறார் அதே சமயத்தில் டிசம்பர் மூணாம் தேதி சுக்கரன் நாலாம் இடத்துல போய் கேந்திர பலம் பெற்று பத்தாம் இடுங்கிற தொழில் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பது பாத்தீங்கன்னா வேலை தொழில்லையும் ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு மெயினா திசை நடக்கிறவங்களுக்கு அந்த இது பார்க்கலாம் சூரியனும் பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதி நாலாம் இடத்துக்கு போகிறது அதுவும் ஒரு நல்ல பலம் சோ சூரிய சுக்கர பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து ஒரு நல்ல பலனை கொடுத்து இது வரைக்கும் சுமாராக ஸ்லோவா போயிட்டு இருந்தது அக்டோபர் நவம்பர்லங்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேகமாக சில விஷயங்கள் நடத்தி காட்டக்கூடிய அமைப்பு அந்த ரெண்டு கிரகத்தின் பயிற்சி உண்டு செவ்வாய் நீடித்து பதினொன்றாம் இடத்துலயே இருக்கிறார் லாவஸ்தானத்துக்கு இருக்கிறார் செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு ஒரு ஒரு மாதிரியான சுமாரான ஒரு கிரகமாக இருந்து ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய கவனமா இருக்கிறனால கிரகமா இருக்கிறதுனால பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லை நீச்சமா இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் நாலாம் பார்வையாக ஐந்தாம் வீ வீட்டையும் பார்க்குறார் ஆறாம் வீட்டையும் பார்க்குறார் சோ குழந்தைகள் விஷயத்திலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ருணசத்துரு பாவம் ஆறாம் வீட்டை பார்க்குறதுனால உடம்பு உபாதை வம்பு வழக்குலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் தனத்திலயும் பாத்தீங்கன்னா திடீர்னு சில செலவுகள் வர்றது பேச்சுலேயும் கொஞ்சம் டக்குன்னு நம்ம பேசிடுறதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் செவ்வாய் கொடுக்கும் மெயினாக செவ்வாய் நடக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் கொஞ்சம் பார்க்கலாம் சோ கொஞ்சம் கவனமா பேச்சுலேயும் செயல் விஷயத்திலையும் குழந்தைகள் லீட் பண்றது உடம்பு உபாதைகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் மற்றபடி லக் ராசி அதிபதி வந்து அருமையான ஒரு அமைப்பில் சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் ஓஸ்ட் செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கொடுப்பார் குரு ஒன்பதாம் இடத்துல ராசியை பார்ப்பதுனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மன தைரியமும் ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடித்து டிசம்பர் மாதம் முழுவதும் இருக்குங்க ஸோ கவலைப்பட வேண்டாம் அடுத்த வருஷம் ராகு கேது பயிற்சி ஆனதுக்கப்புறம் இன்னுமே நம்ம விசேஷ பலன் கன்னீராசிக்கு இருக்குதுங்கிறது நீ தெரிஞ்சுக்கணும் அதுக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளும் வாழ்க்கை சம்பவங்களும் முயற்சிகளும் டிசம்பர் மாதம் செய்துப்போம் அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கணும் செஞ்சுக்கலாம் ஏன்னா சூரியன் சுக்கரன் நாலாம் இடத்துக்கு வர்றது இடம் வீடு வண்டி வாகனம் விஷயத்துல நல்ல ஒரு அமைப்பு உண்டு அது மூலம் பலன் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு ஜீவனஸ்தானத்தை பாக்குறதுனாலேயே நல்ல ஒரு குரோத் உண்டு நல்ல உத்வேகமா செயல்பட்டு சில விஷயங்கள் சாதிச்சுக்கலாம் டிசம்பர் மாதம் சோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் குரு பார்க்கிறார் ராசியையும் குரு பார்க்கிறார் எல்லாமே வந்து ஒரு சுபிக்ஷமா போய் மன சோர்வடையாமல் ஏதா இருந்தாலும் சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த ராகு ஏழாம் இடத்துல இருந்தாலும் எல்லாத்தையும் எப்படி டேக்கிள் பண்ணுங்கிறது புத்திசாலித்தனமாக நீங்க செயல்பட்டு செய்யணும் அது நல்லாவே செய்வீங்கிறது காமிக்குது தசாபுக்திகள் மட்டும் சிறப்பாக இருக்கும் பொழுது நான் சொன்ன பலன்கள் ஒண்ணு கொஞ்சம் பெட்டராகவும் தசாபூக்திகள் கொஞ்சம் சுமாராக நடக்கும் பொழுது நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும்னு நீங்க புரிஞ்சுக்கணும் இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் வைத்து என்ன தசாபூக்திகள் போய்கொண்டிருக்கிறது அந்த தசாபூர்த்திகள் நீங்க பிறந்த லக்னத்துக்கு எத்தகைய ஒரு ஆதிபத்திய விசேஷம் பெற்ற ஒரு தசைகளாக வருகிறது அத்தகைய தசநாதன் வந்து கோச்சாரத்துல எப்படி ஒரு அமைப்புல இருக்கிறாருங்கிற பலனை எல்லாம் நீங்க சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது இப்போ பழைய நடந்த பாஸ்ட் பிரசன்ட்டு இம்மிடியட் ஃபியூச்சர் லாங் பியூச்சர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தோட ஒப்பிட்டு கோச்சாரத்தை கொண்டு வந்து துல்லியமாக நம்ம பெற்று வாழ்க்கையில அடுத்தக்கூடிய நடவடிக்கை எப்படி இருக்கணும் நம்ம எது மாதிரி டைரக்ஷன்ல போகணுங்கிறதுதான் நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு கண்ணொழி சந்திப்போம் நன்றி வணக்கம்